Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். PGTRB நேரடி நியமன முறைகளில் சிறு மாற்றம் வந்திருக்கு. இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீட்டில் மாற்றம் வந்திருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க Horizontal Reservation தான். வெர்டிக்கல் ரிசர்வேஷனில் எந்த மாற்றமும் கிடையாது. இது Horizontal Reservation மாற்றம் தான். இந்த Horizontal Reservation மாற்றம் அரசாணை எண் நூ இரநூத்தி அறுபத்தொன்று நாலு ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது எதில் மாற்றிருக்காங்க பாருங்கள். அரசாணை எண் பதினாலு ஹையர் செகண்டரி எஜுகேஷன் டேட் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியான அரசாணை எண் பதினான்கு இந்த மேலே கொடுத்துருக்காங்க. அரசாணை எண் பதினாலு ஸ்கூல் எஜுகேஷன். இந்த அரசாணையில் ஏற்கனவே Horizontal Reservationஇல் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடாக இருந்ததை எட்டாக குறைச்சிட்டாங்க. இது வந்து எட்டாக குறைச்சதுனால செகண்டரி கிரேட் டீச்சர்ஸுக்கு மிகப்பெரிய இழப்பு. அதே மாதிரி இரண்டு சதவீதம் மினிஸ்ட்ரல் ஸ்டாஃபுக்கு இது பெனிஃபிட்டாக அப்படின்னா அவர்களுக்கும் ஒரு வகையில் இழப்பு தான். இந்த இழப்பு எப்படி வருது பாருங்கள். இதில் நன்மைகள் வந்து வெளியில் இருக்கிற கேண்டிடேட் தான் அதிகம். அரசு பள்ளியில் அரசு பணிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆக வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக படித்து கொண்டிருப்பவர்கள், ஏற்கனவே ஒரு மதிப்பெண்கள் ரிசர்வேஷன் அடிப்படையில் வாய்ப்பை இழந்தவர்கள், இப்போ புதுசாக படிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தக்கூடிய சேஞ்சஸ் தான் இந்த eight percentage S G T two percent ministerial reservation. ஏன்னா இதில் பெரிய அளவில் நன்மைகள் இல்லைனாலும் யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இந்த இடத்துல கிடைக்குது. அது எப்படி அப்படின்னா, நம்ம PGTRB reservation முறையில் போய் பார்க்கும் பொழுது இந்த Horizontal Reservation முதல்ல பார்த்தீங்கன்னா விமன் ரிசர்வேஷன் தேர்ட்டி பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம் ரிசர்வேஷன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரும். அதுக்கப்புறம் டிசபிலிட்டி பர்சன்ஸுக்கு ஒரு நான்கு பர்சன்டேஜ் வருது. அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் பர்சன் இது வந்து த்ரீ பர்சன்டேஜ். இது எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வராது, ஃபிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் அதை எடுத்துகிட்டு வராங்க. இன்னொன்று இது லாஸ்ட்டாக வர செகண்ட் கிரேட் டீச்சர் ரிசர்வேஷன். இந்த ரிசர்வேஷன் தான் இப்போ எட்டு பர்சன்டேஜ் ப்ளஸ் ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. அப்போ இங்கே சி காலம் வந்திருக்கு அப்படின்னா இங்கே C reservation for secondary grade teachers current vacancies P G T R B notification வரும் பொழுது C reservation for secondary grade teachers current vacancy அப்படின்னு வரும் பொழுது இது வந்து எட்டு பர்சன்டேஜ் தான் இங்கே மென்ஷன் ஆக போகுது. மீதி ரெண்டு பர்சன்டேஜ் டின்ற ஒரு சப்டிவிஷன் ஃபார்ம் ஆகிட்டு reservation for the Tamil Nadu ministerial staff service அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எங்கெல்லாம் இம்பேக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த விமன் ரிசர்வேஷன். இப்போ Horizontal Reservationனால விமன் ரிசர்வேஷனுக்குள்ளே போகும்பொழுது மினிஸ்ட்ரல் ஸ்டாஃப் டூ பர்சன்டேஜ் கண்டிப்பாக இதில் விமன் ரிசர்வேஷன் வரும். அப்போ இந்த விமன் ரிசர்வேஷனில் வரும்பொழுது மினிஸ்ட்ரல் ஸ்டாஃபில் ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்டில் விமன்ஸ் யாருமே படிக்காமல் இருந்தாங்கன்னா மினிஸ்ட்ரல் ஸ்டாஃப்ஸில் வந்து ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரி பாட்டனி ஜாகிரஃபி இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் யூஜி, பிஜி அண்டு பிஎட் இது போல். ஏன்னா இந்த பிஜி ரிசர்வேஷனை எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தான் பொருந்தணும் பொழுது மினிஸ்டர் ஸ்டாஃபில் எத்தனை பேர் ஜுவாலஜி, பாட்டனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி, அதில் computer science and commerce, economics இந்த மாதிரி விமன் ரிசர்வேஷனில் யாருமே இல்லாத பட்சத்தில் வெளியில் இருக்கிற நார்மல் பர்சனுக்கு தான் வந்துடும். இதில் முக்கியமாக சொல்லப்போனால் விமனில் பர்சன் வித் டிசபிலிட்டி யாருன்னா இருக்காங்கன்னா அந்த வேக்கண்ட்டும் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஸ்டாஃப் யாரும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வெளியே வரும். இதுவும் அதே தான். பிஎஸ்டிஎம் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையும் for example S T women Tamil medium, S T women Tamil medium, S C A women Tamil medium, B C Muslim women Tamil medium இப்படி வரும்பொழுது டூ பர்சன்டேஜ் ரிசர்வேஷனில் பிசி முஸ்லீம் விமன் தமிழ் மீடியம் ஒரு போஸ்ட் வருதுன்னா அப்போது மினிஸ்டர் ஸ்டாஃபில் பிசி முஸ்லீம் கேட்டகரியில் இருக்கிறவங்க யாருமே அந்த இடத்துல போட்டியிடாத பொழுது, யாருமே அந்த இடத்துல தகுதியாக மதிப்பெண் எடுக்காத பொழுது வெளியில் இருக்கிற பிசிஎம்முக்கு தான் வரும். அதாவது அரசு பணியில் இல்லாத போட்டியாளர்களாக இருக்கிற ஆஸ்பிரன்ஸுக்கு தான் இது கிடைக்கும். அதே தான் எஸ்டிக்கும் அதே தான். எஸ்டி, எஸ்சி, பிசி, எம்பிசி எல்லாத்துலேயும். இப்போ இந்த தமிழ் மீடியம் ரிசர்வேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இன இன வகுப்பினர் பார்க்கும்போது B S T women Tamil medium for two percent reservation வரும்பொழுது டூ பர்சன்ட் ரிசர்வேஷனில் எஸ்டியில் யாருமே தமிழ் மீடியம் இல்லாத போது கண்டிப்பாக அது வெளியில் நார்மலாக இருக்கிற எஸ்டி பர்சனுக்கு வந்துடும், விமன் தமிழ் மீடியத்துக்கு வரும். அப்படி விமனே இல்லாத பட்சத்தில் மென்னுக்கு வந்துடும். இதுதான் நான் நன்மைகள்னு சொல்கிறது. இதுதான் வெளியில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக நன்மைகள் வருது. மற்றபடி ரெண்டு பேருக்கும் பாதிப்பு. ஆல்ரெடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் மைனஸ் ஆகுது, அது ஒரு பாதிப்பு. இந்த டூ பர்சன்ட் ரிசர்வேஷன் பொறுத்த வரையும் இனவாரி இனப்பகுப்பு வாரியாக பிரித்து கொடுக்கும் பொழுது சில சப்ஜெக்டில் வந்து ரிசர்வேஷன் ஒதுக்கப்படும். அந்த சப்ஜெக்டில் அந்த ஆசிரியர் மினிஸ்டர் ஸ்டாஃப் யாரும் முடிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல ஸ்டார் போட்டு வெளியே வந்துடும். எல்லா சப்ஜெக்ட்டும் சொல்ல முடியாது, சில சப்ஜெக்டில் படிச்சிருக்க மாட்டாங்கன்றது என்னுடைய கணிப்பாக இருக்குது. அடுத்து இந்த reservation for the person with disability, இதுலேயும் அதே தான். பர்சன் வித் டிசபிலிட்டி பொறுத்த வரைக்கும் சில பாடங்களில் மினிஸ்டர் ஸ்டாஃப் முடிக்காத பட்சத்தில் அந்த காலி பணியத்திற்கு வெளியில் இருக்கிற டிசபிலிட்டி டீச்சருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மினிஸ்டர் ஸ்டாஃபில் டிசபிலிட்டி டீச்சர் யாருமே இல்லாத பட்சத்தில் டூ பர்சன்டேஜ் ரிசர்வேஷனில் ஒன்று வரும் கண்டிப்பாக. For example M B C category four M B C category four two percent ரிசர்வேஷனில் வருதுன்னா யாருமே கேட்டகரி ஃபோர் இல்லாத போது அது உங்களுக்கு தெரியும், ஆர்பிடபிள்யூ ஆக்ட் படி இன்டர்சேஞ்ச் ஆகும், அதுக்கப்புறம் வெளியில் வரும். இங்கேயும் அதே தான். இது வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் தான் மூணு பர்சன்டேஜ், மற்ற சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் இது இல்லை. இதில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் எக்ஸாம்பிள். சரி, இது எக்ஸாம்பிளுக்கு உதாரணங்கள் எங்கே சார் அப்படி எவிடன்ஸ்னால் இதுதான். இப்போ நடந்து முடிஞ்ச பிடிடிஆர்பியில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் முந்நூற்றி எழுபத்தி ஆறாவது ரேங்கிங்லேருந்து நானூறு ரேங்க்குள்ளே போய் பாருங்கள். இப்போ முந்நூற்றி எழுபது பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், எஸ்சி எஸ்ஜிடி ஸ்டார். இந்த எஸ்ஜிடி ஸ்டார் போட்டது காரணம்னா எஸ்ஜிடி ரிசர்வேஷனில் யாருமே எஸ்சியில் இல்லாத காரணத்தினால ஹிஸ்ட்ரியில் அந்த இடத்துல போட்டியிடலை, இல்லை மார்க் குறைவாக எடுத்திருப்பாங்க. அதனால் எஸ்ஜிடியில் யாருமே இல்லாத பட்சத்தில் அது யாருக்கு வந்திருக்குன்னா ஒரு நார்மல் பர்சனுக்கு வந்துச்சு. முத்துக்குமார் சார் எம் அவருக்கு வந்திருக்கு. இங்கே ஏன் ப்ளூ டாட் வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி நோன்னு கொடுத்துருப்பாங்க. எஸ்ஜிடி போய் பார்த்தீங்கன்னா நோ, செகண்ட் டிகிரி டீச்சரே இல்லாத ஒரு நபருக்கு செகண்ட் டிகிரி டீச்சர்ஸுக்கான வேக்கன்சி வந்திருக்கு. அப்போ இதே தான் எஸ்சி எஸ்ஜிடி ஸ்டார் போட்ட மாதிரி S C for example minister staff தானே சொல்கிறோம். அதனால் எஸ்சி எம்எஸ் ஸ்டார் அப்படின்றது பிஜிடிஆர்பியில் கண்டிப்பாக சில பணியிடங்கள் வெளியே வரும். அடுத்த எக்ஸாம்பிளும் இதே பாருங்கள், இங்கேயும் அதே மாதிரி இதை அதே தான் இப்போ சொன்னதே தான் நான் இருப்பேன். எம்பிசி எம்பிசி விமன் எஸ்ஜிடி, எம்பிசியில் விமனில் எஸ்ஜிடி யாருமே இல்லை. அப்போ இங்கேயும் பாருங்கள் எஸ்ஜிடியா இந்த டீச்சர் வந்து எஸ்ஜிடியான்னு பார்த்தீங்கன்னா இவங்க எஸ்ஜிடி காலம் பாருங்கள், எஸ்ஜிடியில் வந்து நோன் தான் இருக்குது. அப்போ செகண்ட் டிகிரி டீச்சரே இல்லாத ஒருத்தருக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கவிதா பி அப்படின்ற ஒரு சிஸ்டர் கிடச்சிருக்கு. நைன்டீன் செவன்ட்டி எயிட் கண்டிப்பாக வேலை கிடச்சாகணும், வயசு அதிகம் அந்த சகோதரிக்கு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது கிளியராக புரிஞ்சிச்சுங்களா? கிளியராக புரிஞ்சுச்சுன்னா லெஃப்ட் சைடில் லைக்கை போட்டு ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இது வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாற்றம். ஆஸ்பிரன்ஸுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதில் தகுதியான நபர்கள் என்பதை விட இது ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் பிரித்து போடும் பொழுது இந்த மாதிரி M B C women M S star minister staff அப்படின்னு போடும்போது எம்பிசியில் விமன் யாருமே ஹிஸ்ட்ரியில் இல்லை, ஜாகிரஃபியில் இல்லை, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸில் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நான் யாருமே இல்லாத பட்சத்தில், போட்டியிடாத பட்சத்தில் நார்மல் பர்சனுக்கு வெளியே வந்துடும். இது வந்து பிடிடிஆர்பியில் இருக்கிற ஒரு எவிடன்ஸ். இது வந்து பிஜிடிஆர்பியில் இருக்கிற ஒரு பழைய எவிடன்ஸ். பிஜிடிஆர்பி பார்த்தீங்கன்னா இங்கேயும் அதே தான் நடந்திருக்கும். பிஜிடிஆர்பி பார்க்கும்பொழுது B C women B C women star போட்டிருக்காங்க. பர்டிகுலர் நான் சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகள் category three category three B C B C முஸ்லீமில் லோக்கோமோட்டிவ் டிசபிலிட்டி விமன் யாருமே இல்லாததுனால இந்த பணியிடம் எங்கே வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா கேட்டகரி த்ரீலேயே வந்து மென்னுக்கு வந்திருக்கும். இது வந்து இதே இதை குத்துருங்க பாருங்கள், இதயத்துள்ளா அப்படின்னு சொல்லிட்டு மேலுக்கு வந்திருக்கும். அப்போ நமக்கு வந்து விமன் இல்லாத பட்சத்தில் மென்னுக்கு வரும். அதே மாதிரி அந்த பர்சன் இல்லாத போது நார்மல் பர்சனுக்கு வெளியே வருது. இங்கேயும் பாருங்கள், முன்னாடி சொன்ன மாதிரி S T S T Tamil medium star போட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அங்கேயும் அதே மாதிரி S T minister staff Tamil medium வரும்போது யாருமே இல்லாத பட்சத்தில் யாருமே இல்லாத பட்சம் எஸ்டி தமிழ் மீடியம் இங்கே யாருமே இல்லாத பட்சத்தில் வந்து தமிழ் மீடியமே இல்லாத ஒரு பர்சனுக்கு வெளியே வரும். அது மாதிரி இந்த மாற்றமானது ஆஸ்பிரன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். உண்மையில் சொல்லப்போனால் S G T டீச்சர்ஸுக்கும் மினிஸ்டர் ஸ்டாஃபுக்கும் இது மிகப்பெரிய இழப்பும் கூட. எங்கோ ஒரு இடத்துல வாய்ப்பு கிடைக்குமே தவிர, பல்வேறு பாடங்களில் ரிசர்வேஷன் ஒதுக்கப்பட்டு பணியிடங்கள் இருக்கும். அதற்காக மினிஸ்டர் ஸ்டாஃப் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் படிச்சிருப்பாங்களான்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. என்ன சப்ஜெக்ட்லாம் பார்த்தா computer science computer science commerce, economics இது போன்ற பாடங்கள் படிச்சிருந்தாலும் இந்த Horizontal Reservation காலம்குள்ளே போகும்போது இந்த மாதிரி மேஜிக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர யாதும் ஊரே யாவரும் கேளிர் கசடற கற்க பகுதி இரண்டில் சந்திப்போம்.